Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். செவன் ஜி என்றொரு படம் நாளை ரிலீஸ் ஆகிறது. இருபது வருடங்களுக்கு முன்பு ரிலீஸான செவன் ஜி ரெயின்போ காலனிக்கும் இந்த செவன் ஜி படத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சோனியா அகர்வால் தான் அதிலும் நடித்திருந்தார், இதிலும் நடித்திருக்கிறார். அதில் இளைஞர்களை கவர்ந்திழுக்கும் கதாநாயகி நடித்தவர் இதில் பழிவாங்கும் பேயாக வருகிறார். ஆனால் பேயின் கொடூரங்கள் பெரிதாக எதையும் நிகழ்த்தவில்லை. கதை என்னன்னு பார்ப்போம். ஐடியில் வேலை பார்க்கும் இளைஞன் ரோஷன், அவனது மனைவி ஸ்மிருதி வெங்கட் இவர்கள் புதிதாக ஒரு வீட்டிற்கு குடிவருகிறார்கள். சில நாட்களிலேயே ஸ்மிருதி வெங்கட்டின் கணவன் ரோஷன் வேலை விஷயமாக பெங்களூர் செல்ல நேரிடுகிறது. அந்த சமயத்தில் ஸ்மிருதி வெங்கட் தனது ஆறு வயது மகனை வைத்துக்கொண்டு சில திகில் சம்பவங்களை சந்திக்க நேருகிறது. எதிர் பிளாட்டில் வசிக்கும் சுப்பிரமணியம் சிவா அவரது மனைவியும் ஸ்மிருதியிடம் ஏதோ விஷயத்தை சொல்லாமல் மறைக்கின்றனர். தான் சந்திக்கும் பிரச்சனைகளை ஒரு லெவலுக்கு மேல் தாங்க முடியாமல் தனது கணவனிடம் சொல்ல அவன் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. இதனிடையே ஸ்மிருதியின் கணவனின் தோழி ஒருத்தி அங்கு வரும்போது கபோர்டில் ஒரு பொம்மையை ஒளித்து வைத்துவிட்டு செல்கிறாள். வெளியில் இருக்கும் மஞ்சுளா ஹவுஸ் என்ற போர்டில் நிறைய மஞ்சள் தடவி விட்டு செல்கிறாள். ஒரு சுச்சுவேஷனில் அங்கு ஏன் அவ்வாறெல்லாம் நடக்கிறது என்று விசாரிக்கும் போது அந்த வீடு சோனியா அகர்வாலுக்கு சொந்தமானது. அவருடைய அண்ணன் சித்தார்த் விபின் தான் ரம்மி கேமில் தொலைத்த அமௌண்ட்டிற்காக அந்த வீட்டை விற்க சொல்லி சகோதரி சோனியா அகர்வாலிடம் கேட்கிறார். அதனைத் தொடர்ந்து என்னென்ன நடக்கிறது, சோனியா அகர்வால் அவரது சிறு வயது மகன் என்னவாகிறார்கள் என்பதை பேய் படம் மாதிரியும் ஃபேண்டசியான படம் மாதிரியும் கலந்து சொல்லியிருக்கிறார் இயக்குனர் ஹாரூன். படம் முழுவதும் மிரட்சியோடு வருபவர் ஸ்மிருதி வெங்கட். குறிப்பிட்ட போர்ஷனில் அடாவடி செய்யாத பேயாக வருகிறார் சோனியா அகர்வால். ட்ரீம் ஹவுஸ் தயாரிப்பில் ஹாரூன் படத்தை தயாரித்து இயக்கியிருக்கிறார். கண்களில் ஒத்திக்கொள்ளும்படி பளிச்சென்ற ஒளிப்பதிவை தந்திருப்பவர் கண்ணா. சோனியா அகர்வாலின் வில்லத்தனமான அண்ணனாக நடித்திருக்கும் சித்தார்த் விபின் தான் படத்தின் இசையமைப்பாளர். காஞ்சனா பாணியில் கொல்லென்ற சிரிப்பை வரவழைக்காமல் சீரியஸான பேய் கதையாகவும் இல்லாமல் சகஜமாக எதிர்வீட்டுக்காரர் சுப்பிரமணியம் சிவா அழைத்ததும் வந்து அந்த வீட்டில் குடியிருக்கும் ஸ்மிருதி வெங்கட்டிடம் பேச்சுவார்த்தை நடத்தும் வித்தியாசமான பேயாக சோனியா அகர்வாலை காட்டியிருக்கிறார் இயக்குனர் ஹாரூன். மேக்சிமம் இன்டோரில் காட்சிகள் நகர்ந்தாலும் தரமான ஒளிப்பதிவால் சலிப்பு தட்டவில்லை. பேய் படத்திற்கான சீரியஸ்னஸ் பயமுறுத்தல் படத்தில் இல்லை என்றாலும் அது ஒரு குறையாக தெரியவில்லை. பேய்னா இப்படி ஒரு பேயா இருக்கணும் என்று நல்ல பெயரையும் வாங்குகிறது சோனியா அகர்வால் பேய்.
பேய் படம்னா இப்படித்தான் இருக்கணும் என்று நல்ல பெயரை செவன் ஜி வாங்குகிறதா? ரசிகர்கள் கையில் தான் இருக்கிறது இதற்கான விடை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.